முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொலி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, மதுபான படையல் ஏற்கக்கூடிய தெய்வங்களுக்குரிய திருமேனிகள் செய்யும் பொழுது அடியார்கள் மிக மிக ரகசியமாக கையாளக்கூடிய ஒரு ரகசிய தாந்திரீக தகவல்களை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த அடியார்களே, பனை மரத்தின் முதல் பாளையில் இருந்து கிடைக்கக்கூடிய பனைமரத்து முதல் கல்லுடன் தென்னை மரத்தின் முதல் பாளையில் இருந்து கிடைக்கக்கூடிய அந்த முதல் கல்லையும் சேர்த்து மதுபான படையல் ஏற்கக்கூடிய தெய்வங்களுக்குரிய சுதை வடிவ திருமேனி எழும்ப செய்யக்கூடிய அந்த சிமெண்ட் கலவையுடன் சேர்த்து திருமேனியை எழும்ப செய்தால் அந்த தெய்வத்திற்குரிய அதிர்வலைகள், ஆற்றல்கள், சக்திகள் விரைவாக எழும்பும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. மேலும் நமது ஆதி தமிழர்கள் ஆதியில் களிமண்ணுடன் இவைகளை சேர்த்து பிடித்து குறிப்பிட்ட அந்த தெய்வத்தை அழைத்தும் வழிபட்டு வந்ததாக சொல்லப்பட்டு வருகின்றது. அன்பார்ந்த அடியார்களே, மதுபான படையல் ஏற்கக்கூடிய நமது நாட்டார் தெய்வங்களுக்கு தென்னை மரத்தின் முதல் பாளையில் இருந்து கிடைக்கக்கூடிய தென்னை கல்லு அல்லது பனை மரத்தின் முதல் பாளையில் இருந்து கிடைக்கக்கூடிய பனைமரத்து கல்லை படைத்து வழிபட்டு வந்தால் அந்த தெய்வம் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரும் என்றும் அழைத்தவுடன் வருகின்ற தெய்வமாகவும் விளங்கும் என்றும் நமது ஆதி தமிழர்களால் சொல்லப்பட்டு வருகின்றது என்பதை சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவு உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடியனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham 92 சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை வந்துட்டு ஆல் ஆப்ஷன் தட்டிங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்தடையும். மேலும் நமது Tamil vedham 92 சேனல்ல நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒரு முறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சகலம முனீஸ்வரம் நம சிவாய.